டாக்லாம் எல்லாரும் சொல்லுவாங்க, சுத்தி இருக்கவங்க சொல்லுவாங்க. ஆனா நம்ம வலி நமக்கு தான் தெரியும்ன்ற மாதிரி தான். எல்லா ஃபெயிலியர்லயும் ஒரு ரிக்ரெட் இருக்கும். ஏன்னா ஆப்வியஸ்லி அது ஒரு ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படின்னா உன்னோட இன்வால்மெண்ட் அதுல ஏதோ இருக்கு. It's not that நீ எதுவுமே பண்ணாம நீ எல்லாமே பர்ஃபெக்டா பண்ணி அது வந்து நடந்துச்சு அப்படின்னா then it's destiny. But ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அதுல எதனா ஒரு இன்வால்மெண்ட் இருக்கும். அதான் சொல்லல, எனக்கே நிறைய கொஸ்டின்ஸ்க்கு வந்து இன்னும் ஆன்சர்ஸ் கிடைக்கல. So I am still figuring out answers. ஏன்னா எனி ஃபெயிலியர் it is, அதுல எதனா இச்சே இது ஒழுங்கா போலியே, நம்ம எல்லாமே கரெக்டா பண்ணியிருந்தாலும் இது பண்ணியிருந்திருக்கலாமே அப்படின்னு ஒரு விஷயம் இருந்துட்டே தான் இருக்கும். அப்படியும் இல்லாம நான் வந்து ரிக்ரெட்ஸே இல்லாம நான் போனேன்னா நான் ஞானியா தான் இருக்கணும். But if you're a human, you will have regrets, you have fear, you have all types of emotion. That's what makes you as a human. So even if I talk to them, it's not that இப்போ நான் அவங்களுக்கு மோட்டிவேஷன் உடச்சிட்டு வெளில வான்னு சொன்னா I think that will hurt them even more because they only know their pain. So what I would tell is, I can understand you. It's not that நான் உன் பெயின் என்னால் ஃபீல் பண்ண முடியுமான்னு தெரியல, but I think I can understand you. So please try to come back and please don't lose yourself. அது மட்டும் தான் நான் சொல்வேன். அண்ட் டு the maximum நம்மளால என்ன பண்ண முடியும்னா just sit with them and listen, அவ்வளோதான். You don't have to talk. உங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஸ்பேஸ் கிரியேட் ஆகுதுன்னா அவங்க வெண்ட் அவுட் பண்ணுவாங்க, அதுலேருந்து அவங்களுக்கு பெட்டர் ஆவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கே ஒரு சென்ஸ் ஆஃப் ரிலீஃப் கிடைக்கும். So it's process. அந்த ப்ராசஸ் நீ ரெண்டு வார்த்தை சொல்றதுனால அது மாற போறது கிடையாது. ப்ராப்ளி அந்த டைம்க்கு அது வந்து ஓகே ஆறுதலா இருக்கும், but they'll go back to the same phase. அதுதான் நான் சொல்லுவேன். என்ன உடச்சிட்டு வெளில வரலாம் கிடையாது. You know you, so you know you can do better than this. ஒரு லவ் ஃபெயிலியர் நடந்து நீ செகண்ட் லவ் போனா ஸ்லட் ஷேம் பண்றது எல்லாமே, எல்லாத்துலயுமே வந்து நம்ம என் லைஃப்ல என்ன பண்ணாலுமே அதுக்கு ஒரு ஜட்மெண்ட்ஸ் இருந்துகிட்டே இருக்கு. சின்ன வயசுல மார்க் ஷீட்ல இருந்து ஆரம்பிக்குது. எல்கேஜி எக்ஸாம், எல்கேஜிக்கே இப்ப 20 எக்ஸாம் வைக்கிறாங்க. அதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுலயே வந்து you being judged. நீ மார்க்ஸ் பண்ணிட்டு இவ டாப்பர், இவ வந்து இவ பேக் பெஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள குழந்தையிலேயே வந்து ஜட்ஜ் பண்ணிடுறாங்க. அதுவும் ஜட்ஜ்மெண்ட் தான். நீ மார்க்ஸ் அவுட் ஆஃப் மார்க்ஸ் நீ வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டையும் நீ இது பண்றதே ஜட்ஜ்மெண்ட் தான். ஸோ அங்கேயே ஜட்ஜ்மெண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அங்கேயே ஒரு குழந்தைக்கு மிஸ்டேக்ஸ் பண்றதுக்கு பயம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா மிஸ்டேக்ஸ் பண்ணா அம்மா திட்டுவாங்க, டீச்சர் திட்டுவாங்க, எல்லாருமே திட்டுவாங்க. ஸோ அங்கேருந்து அவ வந்து பயந்து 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 ஒரு லெவலுக்கு வரா. டீனேஜ்க்கு போயிட்டு ஒருத்தரை லவ் பண்ணவோ இல்லை ஒருத்தவங்க மேல ஒரு அஃபெக்ஷன் வைக்கிறதுக்கு பயப்படுறா. ஏன்னா பண்ணா நான் பண்ணி சப்போஸ் ஒர்க் அவுட் ஆகலனா அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கு. It's not everyone work, everything works out for every ஒன்றது கிடையாது. உனக்கு இது ஒர்க் அவுட் ஆகலையா, நெக்ஸ்ட் இயர்ல நீ போய் ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கியோ இல்லை இன்னொருத்தவங்க உனக்கு எப்படி செட் ஆகுது, நீ முதல்ல உன்னை தெரிஞ்சுக்கணும். அதுக்கே நீ வந்து you have to deal with lot of people. இல்லாட்டி உனக்கே உன்னை போய் தெரியாது. Only when you figure out life, நீ நிறைய பேர் எவ்வளோ எவ்வளோக்கு நீ எக்ஸ்போஷர் இருக்கோ அந்த அளவுக்கு தான் உனக்கு உன்னை பத்தி தெரியவே ஆரம்பிக்கும். இப்போ வரைக்கும் நான் யாருன்றதே நிறைய பேருக்கு தெரியும். இப்போ வரைக்குமே எனக்குமே தெரியாது நான் யாருன்ற கொஸ்டின் எனக்கே இருக்கு. நான் இதுல என்ன பண்ணுவேன், இந்த சுச்சுவேஷன் நான் என்ன பண்ணுவேன், What I really am அப்படின்றது கொஸ்டின் இருக்கு. ஸோ அந்த கொஸ்டின்ஸ்லாம் இருந்தாலே போதும், you can lead a happy life. It's about questioning yourself and answering for yourself. It's not மற்றவங்களுக்கு நான் ஆன்சர் பண்ணணும், இந்த ஒரு கொஸ்டின் பண்ணால் இந்த ஜட்மெண்ட்ஸ் இருக்குன்றதுனால நான் வந்து அதுக்கு பயந்து இருக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லி சொல்றேன். It's okay to make mistakes. It's okay to cry, both especially men. ஏன்னா கேர்ள்ஸ் அழுதா கூட கேர்ள்ஸ்லாம் அழுவாங்க அப்படின்னு சொல்லிடலாம். பட் when men cry அது வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கும். என்னடா அழுவுற, என்னடா அதை உண்மையாக அசிங்கமாக பார்க்குறாங்க. ஸோ அதை first I would say that it's okay to cry, மேலோ ஃபீமேலோ ஒரு whatever gender you are, it's okay to cry, first thing. ஏன்னா it's emotion, it's not nothing called அது தப்பான எமோஷன், அது பண்ணக்கூடாது, அது காமிச்சிக்கூடாது, அது வீக்னஸ், அது எதுவுமே கிடையாது. ஆனால் மற்ற எமோஷன்ஸ்லாம் ஓவர் ரேட் பண்ணிட்டு இந்த எமோஷனை மட்டும் நீ கீழே வச்சா அது வந்து பாரபட்சம் பார்க்கக்கூடாது எமோஷன்ஸ்க்கு. So I think it's okay to cry, I would say. And second thing வந்து it's okay to figure out life. இப்போ இதே கொஸ்டின் வந்து என்ன ஒரு வருஷம் முன்னாடி கேட்டிருந்தா என் ஆன்சர் வேறையா இருக்கும். நீங்க என்ன நெக்ஸ்ட் இயர் கேட்டிங்கன்னா வேறையா இருக்கும். But right now with the mindset right now நான் அதை தான் சொல்லுவேன், it's okay to figure out life as it comes. நீ எதையுமே வந்து இதுதான் பண்ணணும் இதுதான் பண்ணணும் ஒரு ரூல் புக்கை நீ ஃபாலோ பண்ணாம உனக்கு என்ன தோணுதோ உன் மனசு என்ன சொல்லுதோ அதை நீ பண்ணாலே வந்து அது உனக்கு ஒரு ஹாப்பினஸ் கிரியேட் ஆகுது, அவ்வளோ. You happy, then nothing else matters. அது. அண்ட் தேர்ட் வந்து it's okay to make mistakes. It's okay. அது வந்து நீ கரெக்டாக தான் இருக்கணும், கரெக்டாக தான் பண்ணணும், உனக்கு ஃபெயிலியரே இருக்கக்கூடாது, லவ் ஃபெயிலியரே இருக்கக்கூடாது அப்படிலாம் கிடையவே கிடையாது. சும்மா லவ் ஃபெயிலியர் வந்தாலே இங்கே அதுதான் சொல்றேன், எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஜட்மெண்ட்ஸ் இருந்துகிட்டே இருக்கிறதுனால எல்லாருமே பயப்படுறாங்க to even to undergo failure. எல்லாருமே மிஸ்டேக்ஸ் பண்ணாதான் அது கற்றுப்போனா. ஃபர்ஸ்டே சொன்னேன், you evolve only when you suffer அப்படின்னு சொன்னேன். ஸோ உனக்கு நீ எப்போ லோவஸ்ட்டு போறியோ அப்போதான் உன்னோட பிக்கஸ்ட் லெசனே கிடைக்கும்ன்றது தான் என்னோட ஃபீல்.